மன இறுக்கத்திற்கான மாற்று வழிகள். இன்றைய காலகட்டங்களில் நாம் உபயோகிக்கும் கேட்கும் வார்த்தைகள் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் என்பவை. வீட்டின் உள் பெண்கள், வேலை பார்க்கும் பெண்கள், சுய தொழில் செய்பவர்கள், பெரிய பொறுப்பில் பதவிகளில் இருப்பவர்கள், ஓய்வு பெற்ற பெரியவர்கள் மட்டுமின்றி படிக்கும் குழந்தைகள் வரை அனைவரையும் ஒருங்கே பாதிக்கும் பிரச்சனை ஸ்ட்ரெஸ் என்றால் மிகையல்ல. ஸ்ட்ரெஸ் என்ற மன உளைச்சல் ஏன் ஏற்படுகிறது? அதன் அறிகுறிகள் உடலிலும் மனதிலும் என்னென்ன, அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். உளைச்சல் என்பது நேரடியாக அல்ல, கற்பனையான ஒரு நிகழ்ச்சி அல்லது செயலை நினைத்து உடலிலும் மனதிலும் ஏற்படும் மிகையான மறுவிளைவே ரியாக்ஷன் ஆகும். மன உளைச்சல் நம்முடைய எண்ணம், நம்பிக்கை, நோக்கம் போன்ற அக்காரணிகளாக அல்லது நெருங்கிய உறவுகளின் இழப்பு, வாழ்க்கை மாற்றம், வேறு துயர சம்பவங்கள் போன்ற புற காரணிகளாலும் ஏற்படலாம். நாம் எந்த வேலையை செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு உத்வேகம் தேவை. எதிலும் ஒரு உந்துதல் இருந்தால் மட்டுமே உடலும் மனமும் அச்செயலை செய்வதற்கு தேவையான வகையில் தன்னை தயார் செய்து கொள்ளும். இச்செயலுக்கு நமக்கு ஓரளவு ஸ்ட்ரெஸ் தேவையே. இதைத்தான் நேர்மறை அழுத்தம் என்று அழைக்கிறோம். அதேபோல் ஒரு ஆபத்தான சூழலில் மாட்டிக்கொண்டோம், தப்பித்து ஓடவோ எதிர்த்து சண்டையிடவோ வேண்டுமென்றால் அதற்கு நம் உடலுக்கும் மனதிற்கும் தெம்பு அல்லது சக்தி வேண்டும். இதுவும் தேவையான அழுத்தமே ஆகும். ஆனால் இவ்வாறு அவசியத்திற்கு என்றும் இல்லாமல் கற்பனையான பயணத்தினாலும் பதற்றத்தினாலும் உடலில் மனதிலும் அடிக்கடி இவ்வழுத்தம் ஏற்பட்டால் அது நாள் படவும் தொடர்ந்தால் உடலில் மனதிலும் ஒரு தளர்வை ஏற்படுத்திவிடும். அதிகமாக இழுக்கப்பட்ட ரப்பர் பேண்ட் அல்லது எலாஸ்டிக் பட்டை எப்படி தளர்ந்து விடுமோ அதே போலத்தான். சரி, இதில் ஸ்ட்ரெஸ் என்ன மாதிரி அறிகுறிகளை உண்டு செய்யும் என்று பார்த்தால் ஆரம்ப அறிகுறிகள் அதிக இதய துடிப்பு, வேகமான மூச்சு, உடல் சோர்வு குறைந்து விடுதல், அட்ரினஸ் சுரப்பியின் செயல்பாடு அதிகரித்தல் போன்றவைகளாகும். இது நாள் பட தொடர்ந்தால் வீட்டிலே, வேலையிலோ பள்ளியிலோ உற்சாகமின்மை, தனிமையாக இருக்க விரும்புதல், சாப்பாட்டுக்கு பழக்க வழக்கங்களில் மாற்றம், தூக்கமின்மை அல்லது அதிகமாக தூங்குதல், கோபம், எரிச்சல், உடல் சோர்வு, தலைவலி போன்றவை உண்டாகும். இது மேலும் தொடர்ந்து மன அழுத்தம் என்ற டிப்ரெஷன் கொண்டு விட்டுவிடும்.
இதை இந்த நிலையில் முயற்சியுடன் மாற்றிக்கொண்டோம் என்றால் மேற்கொண்டு விளைவு சிக்கலில் இருந்து விடுவித்துக் கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் என்னவென்று பார்ப்போம். உடலில் தினமும் குறைந்தது அரை மணி நேரம் ஒரு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, சைக்கிள் ஓட்டம், நீச்சல், நடனம், விளையாட்டு போன்றவற்றில் ஈடுபடுவது. இது நம் இரத்த ஓட்டத்தை, நம் இதய நுரையீரல் செயல்பாட்டையும் இயற்கையாக அதிகப்படுத்துவதால் மன உளைச்சலின் போது இந்த ஏற்பாடுடன் உடல் தாங்கிக் கொள்ளும். மனதளவில் எண்ணங்கள் ஆராய்ந்து தேவையற்ற எண்ணங்களை வேண்டும். ஒரு தாயில் தேவையற்ற பயம், கூச்சம், சந்தேகம், கோபம், காமம் எண்ணங்களை எழுதி பின் இதை எனக்கு வேண்டாம் என்று கிழித்து விடலாம். தினமும் 20 முதல் 30 நிமிடம் ஏதாவது ஒரு தியானம் செய்யலாம். தியானத்தின் முடிவில் நம்மை பற்றி உயர்வாகவும் தைரியமாக உருவகப்படுத்தி மனதில் பதிவு செய்யலாம். உடல் தளர்ந்ததால் என்ற பயிற்சியின் மூலம் உடல் தசைகளை தலையிலிருந்து கால் வரை படிப்படியாக தளர்த்திய பின் அதே அமைதியான மனநிலையும் நம்மை நாமே உயர்வாக நினைத்து மனநிலையை நிறுத்தலாம். நண்பர்களுடன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வது, பிரச்சனைக்குரிய நபர்களிடம் மனம் விட்டு பேசிவிடுவது என்பதை வேகமாக எடுத்துக்கொள்வது, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து மறுக்காமல் நிகழ்காலத்தில் நிறைவாய் வாழ நினைப்பது போன்றவைகள் மன உளைச்சலற்ற நிறைவான வாழ்வை தரும்.